அம்மா கருமாரி தாயே வருவாய், வரங்களெல்லாம் தருவாய். அம்மா கருமாரி தாயே. குலக்கட்டு மாரி குலம் காக்கும் மாரி, குலக்கட்டு மாரி குலம் காக்கும் மாரி, கும்மியடித்து பாட வந்தோம் எங்கள் கருமாரி, கும்மியடித்து பாட வந்தோம் எங்கள் கருமாரி. குங்குமத்தை காப்பவளாம் தேவி கருமாரி, குங்குமத்தை காப்பவளாம் தேவி கருமாரி, குறைகளெல்லாம் தீர்த்தருள்வாள் எங்கள் கருமாரி, குறைகளெல்லாம் தீர்த்தருள்வாள் எங்கள் கருமாரி.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரு மானி முகத்தாரி காதலால் ஒப்புவர் தங்கை என்னையும் பவத்தில் சேரா வகையெடுத்தனன் சுத்தத்தே தன்னை வைத்தருளினாரே. தத்துவ சுத்தி செய்து முன்னையான் எட்டிங்கொண்ட மேல்வினை முட்டை தீர்த்தேன் மண்ணில் வந்தென்னை காத்த மானுடன் சிவமே போற்றி. பூழியர் கொன்பொழித்த புகலியர் கொங்கழல் போற்றி. ஆழிமிசைகள் மிதப்பில் கனைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. ஓம் ஏவிடர் கடலிடை பட்டழைக்கின்றேனே குப்புரவி அறுத்தேற வாங்கியாங்கே கூவியமர் உலகனைத்தும் குறையும் போகம் குறையிலர் குணத்தாண்டு கொண்டார். யோங்கிறது முகமே ஒற்றியோங்கிறது முடியாய் மாறுகும் வடிவாய் மருகும் வடிவே சொந்து காக்கவே. ஓம் சிவத்திருவனையே ஒற்றியோம் சிவாய நமகும் தனிகொளி தளிவா பொற்றி. ஓம் உயிரொளி பிராணே பொற்றியோம் அவிரொளி எவுள் பொற்றியோம் உமையொரு கூறா பொற்றியோம் அண்ணொளி முதலே பொற்றியோம் பட்டரவு மெய்யே பொற்றியோம் கருதிரு கண்ணே பொற்றியோம் சிவாய நம. ஓம் கருதிரு இதயமே பொற்றியோம் கருதிரு முகமே பொற்றியோம் கருதிரு முடியாய் மாறுகும் கருதிரு வடிவாய் முறைகும் கருதிரு கருவியால் ஏகுக. ஓம் கருதிரு கருவியால் கடிது ஓம் கருதிரு கருவியால் விரைந்தோடு ஓம் கருதிரு வடிவே சூழ்ந்து காக்க சுவாமீதுகள் கவி.
ஓம் காயமே கோயிலாகங் கடிமனம் அடிமையாக வாய்மையே தூய்மையாக மனமணி லிங்கம் ஆக நேயமே நெய்யும் பாலாய் நிறைய நீராட்டி பூசனசை சனார்க்கும் போற்றகவின் காட்டினோமே உள்ளம் பெருங்கோவில் கூருடம்புகாலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளம் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளம் புலனையுந்தம் காணாமணி விளக்கே தேடிக் கண்டு கொண்டேன். திருமாலுடு நான் முகனும் தேடித் தேடனா தேவனை என்னுள்ளே தேடிங் கண்டு கொண்டேன். முகமே ஒற்றியும் முடியாய் மாறுகும் வடிவாய் மருகும் வடிவே சொந்து காக்கவே. ஓம் சுபத்திருவனையே ஒற்றியும் சிவாய நமகும் தனிகொளி தலிவா ஒற்றி ஓம் உயிரொளி பிராணே ஒற்றியும் அவிரொளி எவுள் ஒற்றியும் உமையொரு கூறா ஒற்றியோம் அன்னொளி முதலே ஒற்றியும் பட்டரவு மெய்யே ஒற்றியும் கருதிரு கண்ணே ஒற்றியும் சிவாய நம. ஓம் கருதிரு இதயமே ஒற்றியும் கருதிரு முகமே ஒற்றியும் கருதிரு முடியாய் மாறுகும் கருதிரு வடிவாய் மறைகும் கருதிரு கருவியால் ஏகுக. ஓம் கருதிரு கருவியால் கடிது ஓம் கருதிரு கருவியால் விரைந்தோடுகும் கருதிரு வடிவே சொந்து காக்க சுவமீதுகள் கவி. ஓம் காயமே கோயிலாகங் கடிமனம் அடிமையாக வாய்மையே தூய்மையாக மனமணி லிங்கம் ஆக நேயமே நெய்யும் பாலாய் நிறைய நீராட்டி பூசனசை சனார்க்கும் போற்றகவின் காட்டினோமே உள்ளம் பெருங்கோவில் கூருடம்புகாலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளம் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளம் புலனையுந்தம் காணாமணி விளக்கே தேடிக் கண்டு கொண்டேன். திருமாலுடு நான் முகனும் தேடித் தேடனா தேவனை என்னுள்ளே தேடிங் கண்டு கொண்டேன். மிருகசீரிஷ நட்சத்திர மன்னன் கருணதாசனும் திருப்பேருடைய விலாஜினியனும் திருப்பேருடைய மெலனியனும் திருப்பேருடைய அஜிசனனும் திருப்பேருட வரணத்தங்களுவாய்களும் நெங்கம் வருகவே அடியார்கள் மனதில் திண்ணமா எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறுக நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தீர்க்ககாயுளும் வருகவே. துதிவாணி வீரம் விஜயம் துணிவு தனம் சந்தானம் போகம் அறிவு கழகுதிதாம் பெருமையறம் குலம் கல்வி நோயின்மை உன்மகள் 16 பேரும் தருவாய் மதுரை பராபரியே 16 பேரும் தருவாயம்மா. கலையாத கல்வியும் குறையாத வயது மூர்கவடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத கணவனும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கூணாத கோலுமோர் துன்பம் இல்லாத வாழ்வும் பெய்யனின் பாதத்தில் கன்பும் உதவியும் பெரிய தொண்டருடு கொட்டு கண்டாய் அலையாடி அருதுயிலும் மாஜனது சங்கையே ஆவிங்கடவூரின் வாழ்வே அமுதீசன் குருவாக மகளாத சுகபாணி அருள்வாய் அபிராமியே தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனந்தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சகம் இல்லா இனந்தரும் அன்பர் என்பவர்க்கே கனந்தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. சிறந்தளவு சைவனர் திருநீற்றின் ஒளி விளங்க கரந்தைகடம் புகலியர் ஊனமுது செய்யன் திருமுலைப்பால் சுரந்தளித்த சிவகாம சுந்தரே நின் பொங்கலள் பொற்றி போற்றி.
ஓம் விரித்த பல்கதிர் கொள்கூலம் வழி வருக மருகங்கை தரித்ததோர் கோலாகலப் பைரவனாகி வேடம் பொருத்துமை அஞ்சக் கண்டு உந்திரு மணிவாய் வெள்ளச் சிரித்தருள் செய்தார் சேரைச் சென்னறி செல்வனாரே வடுகநாதனே கழுக கலந்தருள்க எல்லாம் வல்ல வடுகநாதனே. கமலவாதம் விளக்கி வணங்குகின்றேன், மணிவாய் விளக்கி வணங்குகின்றேன், மணி முடி விளக்கி வணங்குகின்றேன். எம் பைரவனே போற்றி, எம் பயநாசகனே போற்றி, எம் அஸ்தரூபனே போற்றி, எம் அஷ்டமி தோண்டனே போற்றி, எம் ஆதி பைரவ பெருமானே நின்றிருத்தாள் போற்றி போற்றி. முற்றா கிளந்தளிர் எண்ணி எடுத்த வெற்றிலை வாக்கு வழங்கி மகிழ்ந்தனன் போற்றி.
ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம. மலர் கருவியால் திரைக்கும் மலர் கருவியால் இலக்கும் மலர் வடிவே சொந்த காக்கவே. ஓம் கட்டி நெங்கங்கலையே கடுகும் நிறுவங்கலையே கடுக ஓம் பட்டரவங்கலையே கடுகும் மலத்தமதிங் கலையே கடுகும் மலைத்தமதிங் அப்பான் கலையே கடுக. ஓம் கட்டினெங்கங்கலையே ஒற்றியும் நிறுவங்கலையே ஒற்றியும் பட்டரவங்கலையே ஒற்றியும் ஓம் அனைத்தமதிங் கலையே ஒற்றியும் அனைத்தமதிங் அப்பான் கலையே ஒற்றியும் கலைகள் விளங்கான் என்ற குண்டமே ஒற்றியும் உதிக்கின்ற இந்திரனங்கி யமனும் துதிக்கும் வருணன் நல்வாய் குபேரன் மதிக்கும் வடதிசை சந்நிதித்தன்று செய்யும் நிறைந்திருந்தனரே. ஓம் ஆதி பரம்பொருளே ஆலவாய் அழகனே அம்பலம் குத்தனேனும் திறத்தாலவாய் அழகனே அம்பலம் குத்தனே கழக கிடந்தருள்கவியும் தென்னாடுடைய சிவனே ஒற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா ஒற்றியுமாதி பரம்பொருளே கழக அம்பலம் குத்தனே கழகம் ஆலவாய் அழகனே கழக கடந்தருள்கவியே. ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம். ஓம் காயமே கோயிலாகங்கடிமனம் அடிமையாக வாய்மையே தூய்மையாக மனமணி லிங்கம் ஆகநீயமே நெய்யும் பாலாய் நிறைய நீராட்டும் பூசன செய்தனாக்கும் பொற்றகமிங் காட்டினோமையும் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம. கருவியால் திரைக்கும் கருவியால் இருக்கும் வடிவே தொண்டு காக்கவே. ஓம் மின்கலை நாடியே ஒற்றியும் சுடுமுனை நாடியே ஒற்றி ஓம் தன்னியொளிந்தலைவா ஒற்றியும் இருள் பிராணி ஒற்றியும் இருளிய உள் ஒற்றி உமையர் ஊரா ஒற்றி மண்ணொழுதலே ஒற்றி உமரதர் இதயமே ஒற்றி உமரதர் முகமே ஒற்றி உமரதர் முடியே ஒற்றி உமரதர் வடிவே போற்றி போற்றி. ஓம் கருவியே ஒற்றியோ மாற்றல் அதுவுடைய அழகுமர் திருவுரும் நீற்றும் கூடியில் நின்றனன் ஒற்றி உந்து விளங்கும் ஒருவ நடுவில் சந்தனம் சாத்தி மகிழ்ந்தனன் ஒற்றிய சந்தனம் அழகுற விளங்க செந்தூர குங்குமம் செத்தனன் ஒற்றியோம் ஆத்ம தத்துவமே ஒற்றியம் ஓம் வித்யா தத்துவமே ஒற்றியோம் சிவதத்துவமே ஒற்றியோம் சிவம் ஒற்றியோம் சக்தியே ஒற்றி போற்றி. ஓம் காலை எழுதிரு கதிக்கண்ணீ கழுகம் ஓமாலை எழுதிரு மதிக்கண்ணீ கழுகம் ஓமண்டம் கடுகுறை கழலீ கழுகம் ஓமண்டம் கடுகுறை கழலீ கழுகம் ஓமண்டம் கடுகுறை கழலீ கழுகவே ஓம் சிவத்தழல் கேறும் சம்மலீ கழுகம் ஓம் சிவத்தழல் சம்மலீ கழுகம் ஓம் சிவத்தழல் கேறும் சம்மலீ கழுகம் ஓம் சிவத்தழல் சம்மலீ கழுகவே ஓம் மறிகொளின் தலைவா வருகும் இருள் பிராணி வருகும் மகிழொளிய புல் வருகும் ஊரா வருக மண்ணொளி முதலே வருக ஓம் கிரதிர் இதயமே வருகும் பிரதர் முகமே வருகும் பிரதர் முடியே வருகும் பிரதர் வடிவே வருகும் பிரதர் கண்ணே வருகும் பிரதர் கருவியே வருக வருகவே. ஓம் கிரதிர் இதயமே.
ஆகும் மருகோனே போற்றி. ஆதி விநாயகப் பெருமானே நின் திருத்தாள் போற்றி போற்றி.
ஓம் ஞான கருணாகரணே ஓங்கார ரூபனே யானை முகத்தழகனே வருக வந்தேற்கவே.
ஓம் ஞான கருணாகரணே விக்கிரங்கள் தீர்த்தருளும் விநாயகமூர்த்தியே வருக வந்து நிற்க பூரணம் ஏற்க ஏத்தருள்கவே. ஓம் சிவனெனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனியம்மான் அவனனை ஆட்கொண்டளித்திடுமாகில் அவன் தனையான் பவனெனும் நாமம் பிடித்து திரிந்து வண்ணான் அழைத்தாள் இவனனை வண்ணான் அழைப்பொழியான் என்றும் எதிர்ப்படுமே சிவம் என்றும் எதிர்ப்படுமே. ஆலவாய் அழகனே தென்னானுடைய சிவனே ஆதிமூர்த்தியே திந்தமிழ் தீவட்டலில் எழுக கலந்தருள்கவே.
ஓம் ஞான கருணாகரணே கழுக கலந்தருள்வதே ஞான ஓம் ஆதி பரம்பொருளே திருவடி திருவாய் மணிமுடி விளக்கி வணங்குகின்றேன் ஆலவாய் அழகனே வருக வந்திருக்கவே.
ஓம் வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவல்லை ஏற்றான் தன்னை சுடர் திங்கச் சடையானை தொடர்ந்து நின்றேன் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை செங்கூடல் திருவாலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. ஆலவாய் அழகனே தென்னானுடைய சிவனே தீந்தமிழ் தீபத்தலில் எழுக கலந்தருள்க வருக வந்து நிற்க ஏற்க ஏற்றருள்கவே. ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
ஓம் சிவாய நம.
மேலாமை என்மேல் சமயபுரம் நந்தி குருபத்தர் வழி சீதழகருள்கவே.
மாரி உமையே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெலாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்கக் காத்தாளை ஐங்கரை பாசாங்குசமும் கரும்பு வில்லும் தங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே விண்கறந்தவளே கரைகண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தற்கு இளையவளே மாற்றவளே உனையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை கருமாரி உமைக்கு அடியார்கள் உள்ளத்தில் இருந்து அருள்கின்ற நிறையருள் யாவையும் ஏற்க ஏற்றருள்கவே. ஓம் சடங்கது செய்யத்தவம் புரிவார்கள் கடந்தலின் உள்ளே கருதுவராகில் தொடர்ந்தழுகோரி துளை வழி ஏறி அடங்கிடும் அன்பினது ஆகிலை நீயாலே வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே கொல்தவா வினையே நெடுங்காலமே. வெட்டவியுண்ணும் விருதடை நந்திக்கு காட்டவியாமிளங்காலையும் மாலையும் ஊட்டவி யாவன உள்ளம் குளிர்விக்கும் வாட்டவி காத்ததும் பாலாவியாமே. உதிக்கின்ற இந்திரன் நந்தியவனும் மதிக்கின்ற நிருதி வருணன் நல்வாயு அது துதிக்கின்ற குபேரன் வடதிசை ஈசன் நிருத்தி என் திசையும் நிறைந்து நின்றார்கள். சப்தமாதர்களை ஏற்க ஏற்றருள்க அஷ்டவைரவரே ஏற்க ஏற்றருள்கவே. ஓம் சடங்கது செய்ய தவம் புரிவார்கள் கடந்தனின் உள்ளே கருதுவராகில் தொடர்ந்தழுகோரி துளை வழி ஏறி அடங்கிடும் அன்பினது ஆகிதை நீயாலே வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னையும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே. துணையான கண்ணனூர் மகமாரி அம்மைதான் தொழுதவர் கருள் கொடு இனிதுகன் தருவாய். இணையான தெய்வங்கள் புவி மீதிலுண்டோ உன் கிருபை வந்தெழும் எங்கள் நோய் தீர்ப்பாய். அனையால் வினைகள் தரித்தவன் அன்னையே காவலாயிரு நின்று காத்தானை அனையால்.
உமாதி பராபரி அன்னையே கழகம் எழுந்தருள்கவே. ஓம் தடங்கது செய்து தவம் புரிவார்கள் கடந்தனின் உள்ளே கருதுவராயில் தொடர்ந்து எழுசோதி சுளைவழி ஏறி அடங்கிடும் அன்பினது ஆய்கிளையும் பாலை ஓம் தனிகொளின் தலைவா வருவோம் இருள் பிரானே வருவோம் அவருடைய புல் வருவோம் உயர் ஊரா வருவோம் மண்ணுள் முதலே வருவோம் பிரதிரிதயமே வருகம் ஓமரது முகமே வருவோம் மருதிர முடியே வருவோம் மருதிர வடிவே வருவோம் மருதிர கண்ணே வருவோம் மருதிர கருவியே வருக வருகவியே. ஓம் ஆதி பரமேஸ்வரியே கடுக கடந்தருள் கவியே. உண்டில்லை என்பது குறி செய்து நின்றது மண்டிலை மண்டினுள் மண்ணி நிறைந்தது கண்டிலர் காரண காரணி தம்மொடு மண்டலம் முண்டுற மண்ணி நின்றாளே அத்தாள் மண்டலம் முண்டுற மண்ணி நின்றாளே உத்தவளே புவனம் 14 உத்த வண்ணம் காத்தவளே விண்கலந்தவளே கரை கண்டனுக்கு முத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கிளையவளே மற்றவளே உன்னையன்றி மற்றும் ஒரு தெய்வம் வந்திப்பது ஏந்தாயே. சீராரும் புங்கமலத்தள்ளமுதே ஆறாறு மேனின் கருங்குயிலே வேத முதலாகி நின்ற வித்தையே அண்டரெல்லாம் போற்றும் அரும்பொருளே கருமாரி என்னையே விடுங்க எழுந்தருள். ஓம் இப்பதேந்தாயே ஓமுண்டில்லை என்பது உரை செய்து நின்றது மண்டிலை மண்டினுள் மண்ணி நிறைந்தது கண்டிலர் காரண காரணி தம்முடு மண்டலம் முண்டர மண்டி நின்றாளே அத்தாள் மண்டலம் முண்டுர மண்ணி நின்றாளே யாதிய காரணி காரணி வேதமனங்கனன் வேதியற்காய நின்ற போதே பரிவரும் சுடரதாயே. ஓமாதி பராபரே பனிரெண்டாதியே ஓமாதி பரமேஸ்வரி அந்த பரிபூரணி ஓங்காரநாயகி ஆதி சிவன் சங்கமதிநாதனே ஓமாதி பராபரே 12ஆதியே. ஓம் உண்டில்லை என்பது குறி செய்து நின்றதே மண்டிலை மண்டினுள் மண்ணி நிறைந்ததே கண்டிலர் காரண காரணி தம்முடு மண்டலம் முண்டுற மண்ணி நின்றாளே அத்தாள் மண்டலம் முண்டுற மண்ணி நின்றாளே. ஆதிபரமேஸ்வரி அகிலாண்ட மாதங்கி அண்டரெல்லாம் தொழுதேற்று மன்ன பரிவாரணி அண்ட பயிரண்டமெல்லாம் கமலத்தள்ளமுதே போற்றியம் காராறுமேனின் கருங்குயிலே ஒற்றியும் வேத முதலாகி நின்ற வித்தகியே ஒற்றி அண்டரெல்லாம் போற்றும் அரும்பொருளே ஒற்றியோமந்து செய்யும் தாயானீஸ்வரியே ஒற்றி மாயோந்தனக்கிளைய வள்ளியே ஒற்றியோம் தாயே தயாவரியே சங்கரியே ஒற்றியோம் பச்சிளம் கொடியிடை பகவதியே போற்றியும் குபேரனுக்கருள் கோமதி போற்றி வடிவுடை மாதேவாரணி போற்றியும் வண்ண விழுங்கண்ணரசே போற்றி ஆதிசிவன் இடப்பாகம் வந்தாயே போற்றியும் அன்ன பரிபூரணி அகிலாண்ட மாதங்கி ஆதிசிவன் தேவியே ஆதிசிவனாரங்க மதிலாடுகின்றவா. ஓம் அளியொத்த பண்பிள்ளையானந்த சுந்தரி புளியுரு பொன்படம் போலுள்ளே நோக்கி தெளிவுரு வைத்து சிவகதி காட்டி முய்யவே வைத்தன்னை உய்ய உண்டனளே. வாடில போல அடுத்தது
மிருகசீரிடம் மட்டும் கருணாதா.
மிருகசீரிஷ நட்சத்திர மன்னனாம் கருணதாசனம் திருப்பிரவர்ணத்தங்களுமாய் கடம் நீங்கப்பருகவே. நிலாஜினியனம் திருப்பிரவர்ணத்தங்களுமாய் கடம் நீங்கப்பருகவே. மெலனியனம் திருப்பிரவர்ணத்தங்களுமாய் கடம் நீங்கப்பருகவே. அஜீஜனம் திருப்பிரவர்ணத்தங்களுமாய் கடம் நீங்கப்பருகவே. ஓம் அடியார்கள் மனதில் சன்னமாய் எண்ணிய எண்ணமெல்லாம் நிறைவேறுக. நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தீர்க்க காயுளும் வருகவே. ஆனைமுகமும் ஒரு கொம்பும் அகண்ட மார்பும் திருகண்ணும் ஆனைமுகமும் ஒரு கொம்பும் அகண்ட மார்பும் திருகண்ணும் வானையும் போல் பெருவயிறும் பங்கார மூநூலழகும் சாமி துன்றியம் உள்ளத்தில் உறையுமாய் வாழும் விநாயகரே சாமி எழுந்து மதிருபாதம் பணிந்தேனாவில் உறைவாயே. கணபதி மூவிருமுகங்கள் ஒற்றி முகம் கொலி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி காஞ்சுமாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி அன்னாள் சேவலும் மயிலும் போற்றி திருக்கை வேல் போற்றி போற்றி ஆதி எனும் பராபரத்தின் பொருளே அம்மா ஆதியந்தன் சோதி என்னும் மனோன்மணியே தாயே உமையே சொற்பரிய உத்தமியே துலங்க மொழியே நீதி என்னும் நீ நிலத்தார் நீ நிலத்தில் உன்னையல்லால் தெய்வமுண்டோ வாழ்க விதிவந்தியாளே வண்ண விழி கண்ணரசே வஞ்சிகிளி கொஞ்சுவரையன் பால திரிபுர சௌந்தரியாளே உன் தஞ்சமலர் மாதமடியே நெஞ்சில் மறவேன் தேவி திருமாது கைலையே அரிராம வல்லியே ஆதி சுந்தரியே மாயவன் தங்கையே மகாபத்தினியே குலமுல திருவே உத்தமுல பரந்தவளே யாடிய மாதமந்த நாயகியே வந்தவரையும் காத்து வரமது கொடுக்கும் சந்திரன் போலே தாழ்மணி விளக்கி ஐயனின் கன்னிக்கும் ஆலாத்தின் கன்னிக்கும் கூடார கன்னிக்கும் நாகலோக கன்னிக்கும் பாண்டி மாதேவிக்கும் வண்ண மகளுக்கும் வசந்த மாளிகைக்கு மேவல் முன்னோடி பின்னோடியானவர்களுக்கும் அவையும் அடைக்கலம் சிறியும் மிரியம் பிரபண சக்தியே நீ வாராத நாளேதோ என் திருஞான சமுந்தரே 10 விரல் மோதிரம் ரத்தின பிரகாசமுது வாடகம் தண்டை கொலிசும் முத்து மூக்குத்தி மோகனம் பதக்கமும் முழுதும் வைரூரியம் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட குந்தாலியின் அழகும் அத்திவரதன் தங்கை சத்தி சிவ சொருபத்தை அடியேன் எளியேனன் நாவினால் சொல்ல எளிதோ அம்மா புகழான காஞ்சியில் குடிகொண்டு வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நாங்கள் நில்லா பிழையும் நின்ன இந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள் செய்குவாய் கட்சியே கம்பனே ஆயிரம் கண்ணி அபிஷேக பத்தினி மண்டலம் தன்னிலே கண்கண்ட தெய்வம் நீ மற்றும் ஒரு தெய்வம் உண்டோ? மந்திர பேய்களும் தந்திர சூனியமும் வரும் சத்திராதி வகைகளும் எங்கள் அண்டத்தில் அணுகாமல் அஞ்சல் அஞ்சல் என்று காணுவாயாதி சிவன் தேவி உமையே. உயிராகி உணர்வாகி உணர்வில் கலந்த உன்னை உணவின்றி இருந்தாலும் மறப்போமோ அம்மா. உனையன்றி உலகில் வேறு துணையுண்டோ? உத்தமியாளே உலகாளும் வல்லி உமையான பொருளான தத்துவதயாபரியே உதய ஒளி பிரகாசி.